வானகச் சேனைகளின் தலைவரே மிக்கேலே, போர்க்களத்தில் எங்களுக்கு துணையாக நில்லுங்கள். அலகையின் தீய தந்திரங்களிலிருந்து எங்களை காத்திடுங்கள். உமது வல்லமையால் தீமைகளை முறியடித்திடுங்கள். எங்கள் பாதுகாப்பின் கேடயமாக இருந்தருளும். இறைவனின் திருமுன் நிற்கும் அதிதூதரே, எங்கள் விண்ணப்பங்களை இறைவனிடம் கொண்டு செல்லுங்கள். தீய சக்திகள் எங்களை நெருங்க விடாதீர்கள். ஒளியின் தூதராக எங்கள் வழியில் வாருங்கள். எப்பொழுதும் எங்களை விழிப்புடன் காத்திடுங்கள். எங்களுக்கு எதிராக வரும் தடைகளை நீக்குங்கள். பகைவர்களின் சூழ்ச்சிகளை தகர்த்து எறியுங்கள். உமது வாளினால் தீய சக்திகளை விரட்டுங்கள். பயம் நீக்கி எங்களுக்கு துணிவை தாருங்கள். வெற்றியின் பாதையில் எங்களை நடத்திச் செல்லுங்கள். எங்கள் இல்லங்களை உமது சிறகுகளால் மூடுங்கள். வீட்டிற்குள் எந்த தீமையும் நுழைய விடாதீர்கள். குழந்தைகளையும் பெரியவர்களையும் பாதுகாத்து நில்லுங்கள். ஒற்றுமையும் அமைதியும் எங்கள் வீட்டில் நிலைக்கட்டும். குடும்பத்தின் காவல் தெய்வமாக இருந்தருளும். உடல் மற்றும் மன நோய்களிலிருந்து காத்திடுங்கள். தொற்று வியாதிகள் எங்களை அண்டாமல் தடுங்கள். ஆரோக்கியமான வாழ்வை எங்களுக்கு பெற்று தாருங்கள். துன்ப நேரங்களில் எங்களுக்கு பலமாக வந்து பாதுகாத்தருளும். இறைவனின் அருளால் எங்களை குணப்படுத்துங்கள். பாவச் சோதனைகள் வரும்போது துணை நில்லுங்கள். மன உறுதியை எங்களுக்கு நிறைவாக தாருங்கள். தூய்மையான உள்ளத்தோடு வாழ வழி காட்டுங்கள். நேர்மையான பாதையில் எங்களை என்றும் நடத்துங்கள். அலகையின் பிடியிலிருந்து எங்களை விடுவியுங்கள். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உடனாய் வாருங்கள். விபத்துக்கள் இன்றி எங்களை வழிநடத்திச் செல்லுங்கள். எங்கள் வேலைகளில் ஆசீர்வாதம் பெற்று தாருங்கள். சோர்வடையும் நேரத்தில் புத்துயிர் தந்து காத்திடுங்கள். உமது பாதுகாப்பு நிழலில் எங்களை வையுங்கள். புனித மிக்கேல் அதிதூதரே, எங்கள் வேண்டுதலை கேட்டு அருளும். இறைவனுடைய ஆசிர்வாதங்கள் முழுமையாய் எங்களுக்கு கிடைக்க வழி செய்யுங்கள். வாழ்வின் இறுதி வரை எங்களோடு இருங்கள். பரலோக இராஜ்ஜியத்தை அடைய உதவி செய்யுங்கள். ஆமென். புனித மிக்கேல் சம்மனசுக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதானாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய ஞானத்தால் நிறைந்திருக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாழ்ச்சியின் கண்ணாடியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கீழ்ப்படிதலை ஏவுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவகுமாரனை உத்தம நெறியில் ஆராதிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமையாலும் பிரதாபத்தாலும் சூழப்பட்டவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆண்டவருடைய பரம சீனைக்கு பாராக்கிரமமுள்ள படைத்தலைவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய தாமத்திருத்துவத்தின் விருது ஏந்தினவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச இராச்சியத்தின் காவலரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சமாதானத்தின் தூதரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இஸ்ராயேல் சனத்துக்கு வழிகாட்டியும் தேற்றரவுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். யுத்த சபையின் கொத்தளமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தரிக்கிற சபையின் தேற்றரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மோட்ச சபையின் மகிமையும் சந்தோஷமுமாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களுடைய பிரகாச தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விசுவாசிகளுக்கு கோட்டையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அந்நியோன்னிய பட்சத்தின் வந்தனமான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதிதர்களின் எதிரொலியான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரண அவஸ்தை படுகிறவர்களுடைய ஆத்துமங்களின் நம்பிக்கையான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நித்திய தீர்ப்பை அறிவிக்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல ஆபத்துக்களிலும் உதவி செய்கிறவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆதிமுதல் தாழ்ச்சியினாலே சர்வேசுவரனுடைய ஆதீனத்தை காப்பாற்றுகிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களால் சங்கிக்கப்படுகிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியின் சாட்சியினாலே பெரியவரென்றும் பராக்கிரமமுள்ளவரென்றும் சேவிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்முடைய மன்றாட்டினால் எங்களை மோட்சத்தில் பிரவேசிப்பிக்கிற புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆத்துமங்களின் ஈடேற்றத்தை விசாரிக்க இறைவனால் நியமிக்கப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிரதான தலைவர்களில் ஒருவராகவும் பெரிய தலைவராகவும் வேதாகமங்களில் புகழப்பட்ட புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசுவரனுடைய மக்களுக்கு ஆதரவாகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் தலைவராகிய புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்களை ஆதரிக்கிறவரான புனித மிக்கேலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவரே, வானத்தில் தூதர்களையும் மனிதர்களையும் ஆச்சரியமாக நடத்துகிற நித்திய தேவனே, எங்கள் வாழ்க்கையை பாதுகாத்து அருளும். பரலோகத்தில் உமக்கு இடைவிடாது சேவை செய்யும் தூதர்கள் போல் நாங்களும் உமக்கு நம்பிக்கையுடன் வாழ வழிகாட்டும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.